And so God made a way to deal with your sin and mine. He asked Jesus to be born of a virgin in Bethlehem's manger life.
சம்மு இங்கே பாரு, சம்மு குட்டி இங்கே பாரு.
And then to deal with our sin, God asked Jesus to die on Calvary's cross, to shed on Jesus.
எதுக்கு கிளாப் தட்டிட்டு இருக்க?
And he bore our punishment for our sin.
ம் என்ன ஒரு குயிக் இன்ட்ரோ கொடுத்தாங்க ஈஸ்டர் பற்றி.
The, the Easter story does.
கொடுத்துட்டு இப்போ சம்மு வந்து எக் ஹண்ட் கிளம்பிட்டு இருக்காங்க. சம்மு இங்கே பாரு, அம்மா பாரு. ஹாய்.
அன்னைக்கு பேத்துட்டு வந்திருக்கு பாரு.
என்னது
ஏய் பண்றேன்னா பண்றேன்டா அவன் விளையாட்டு.
லெவன் தேர்ட்டிக்கான முட்டை போட ஆரம்பிச்சிருவாங்கடா. வா
ஏய் முட்டை எக்கு எக்கு செல்லமும்.
சம்மு, எல்லாம் எக்குக்கு ஓடுறாங்க பாரு, அப்புறம் ஒண்ணுமே கிடைக்காதுடி. ஐயய்ய
அதான் அழகுடா அவளுக்கு. முட்டை எடுக்கிறத விட்றா. அவளுக்கு பிடிக்கிறது எல்லாமே விளையாட்டு குழந்தைங்களோட விடு.
என்னடா அவளுக்கு அந்த ஹைட்டே எட்டாது.
தூக்கிடுவா. ஆனா வெயிட்டே இருக்காதுல்ல, அது என்ன தூக்குறதுக்கு சும்மா தூக்கட்டும்.
அவ இப்ப பாரு, வீட்டுக்கு எடுத்துட்டு வருவா பாருங்க. எடுத்துட்டு போகுது பாருங்க. ஸோ இங்கே வந்து குட்டி பசங்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்தது வந்து லெவன் தேர்ட்டிக்கு தான் ஸ்லாட்டம். ஸோ இந்த சர்ச்சில் தான் வந்துட்டு ஈஸ்டர் பண்ணுறோம். ஸோ ஈஸ்டர்னால் என்னென்னா, ஜீசஸ் வந்து அந்த சிலுவையில் ஏற்றிடுவாங்கள்ல, அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து அவர் உயிர் தெழுந்து வருவார்ல, ஸோ அதை தான் வந்து ஈஸ்டர்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க.
எழுந்தார் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தாங்க பாருங்களேன், ஹைட்டே எட்டல, எலி புழுக்க மாதிரி இருந்துட்டு காமெடிடா அந்த பொண்ணு. சம்மு
இருடா. சமுக்கு ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
நான் போடுறேன் நான் போடுறேன் அப்படி போடுங்க.
ஏ
Cute,
ஜாலியா.
very good, complete பண்ணிட்டாங்க அட் லாஸ்ட்.
Thank
சூப்பர் அடி தங்கம்மா. ஸோ பாருங்க, இதுதான் அந்த ஃபயர் ட்ரக்ல வந்து எக் ட்ராப் பண்ண போகிறோம்.
ஃபிஷிங் பண்றாங்கடா, ஃபிஷிங்டா. கியூட்டு.
ஏய் வந்து பண்ணலாம்டா, எனக்கு கூட ஆசையாக இருக்கு. பாருங்க, ஃபயர் ட்ரக்ல வந்து போட ஆரம்பிக்கலாம். சம்முக்கு வந்து லெவன் தேர்ட்டி ஸ்லாட்டு. ஸோ அதனால இப்போ போட ஆரம்பிக்கிறோம் நாங்கள். எங்கள் ஸ்லாட்டு தான். வாங்க குடு குடு ஓடி போய் எக் எடுக்க போகலாம். உயிர் தெழுந்து வர்றது தான். ஓ டெம்பரரி டேட்டூ. ஏ டேட்டூலாம் எனக்கு கூட வந்து வந்து முதல்ல முட்டை எடுத்துட்டு வந்துடலாம். எல்லாம் ஓடுறாங்க பசங்களாம். இப்போ எத்தனை எக்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. கிட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்காங்க ஓடுறதுக்கு. எவ்வளவு முட்டை போட்டிருக்காங்க. Go, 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 go.
நம்ம பிள்ளை நல்லா தானே.
சாரி.
சாரி புட்டு, நம்மளும் போலாம் போல, வாங்க.
சரி, நீ போய் பார்த்து வர்றியா? ஸ்லோவா போ, ஸ்லோவா.
செம்ம, கம் கம், இங்கே வா, இங்கே வா செம்ம, இங்கே வா, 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 இங்கே வா. நிறைய எக்ஸ் இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம். அங்க பாரு, இங்க பாரு, நிறைய இருக்கு.
Pick up some of these eggs and put them in your bag. Yay, good job.
எல்லாரும் எடுத்துட்டு இருக்காங்க அழகா.
There you go, baby.
எடுடா, எடுடா தங்க, எடுடா தங்க, எடு எடு, எல்லாத்தையும் எடு எடு. ம் எடு எடு, போ போ, எடு. ம் சம்மு எடு, எல்லாத்தையும் எடு. அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா. அவ பர்டிகுலர் கலர் மட்டும் தேடி எடுக்கிறாங்க பாருங்க. ஆரஞ்சு, ஒயிட்டு. எடுத்துட்டீங்களா? எடுங்க எடுங்க, சீக்கிரம் எடுங்க எடுங்க எடுங்க. இங்க இருக்கு பாரு, பிங்க் எக் இருக்கு பாரு சம்மு, பிங்க். ஆ, ஆரஞ்சு மட்டும் எடுத்துட்டு இருக்கா. உள்ள போடு, உள்ள போடு, Chocolate உள்ள போடு, பேக்ல போடு சம்மு, பேக்குள்ள போடு.
ஃபோக்கஸ் மாறிடுச்சுடா. டேய் போங்கடா.
இல்ல சம்மு, எக் எடுத்து போடு, வா. பிங்க் எக் எடு. ஆஹா, சாக்லேட்டை பார்த்துட்டாங்க. எல்லாத்துலயும் சாக்லேட் இருக்கு, எடுத்து போடு நிறையா. அடி யாரு நீ? போடு போடு, சீக்கிரம் போடு. ஆ, அவதரித்து வருவாங்கல்ல, ஸோ அதை தான் வந்து இவங்க ஈஸ்டர்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. எனக்கு இவ்வளோ நாள் கழிச்சு இப்போதான் தெரியுது.
மூணாவது அவதரிதே அவதரித்தாரான்லாம் தெரியாது.
அவதரிக்கிறது இல்லை, அவர் அந்த பயந்துச்சு அவங்க ஆட்டத்துக்கு தான் போவேன்னு அடத்த பாருங்க.
உயிர் தெழு.
மேடம் அழுதுனே போயிட்டு இருக்காங்க. ஏய், இது பார்க்கலாண்டி பெயிண்டிங். இதுதான் இந்த ஃபயர் ஃபைட்டர் ட்ரக்கு. ஸோ இதில் தான் மேலே போயிட்டு அவங்க ஃபுல்லாக எக்கு போடுறாங்க. பிக் கிட்ஸுக்கு நிறையா. சம்மு டேட்டூ போடலாவா? இப்படிதான் ஃபயர் ட்ரக்ல போயிட்டு ஒரு மூட்டை வச்சிருக்காங்க.
இப்போ மூட்டை போயிட்டு அங்கே எல்லா கேண்டி போடுவாங்க. பெரிய பசங்களாம் ஆனால் நிறைய எடுக்கிறாங்க. இது சின்ன பிள்ளைங்க தனி செக்ஷன். ஏன்னா சின்ன பிள்ளைங்க அந்த அளவு தெரியல எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து பெயிண்டிங்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே நிறைய டேட்டூஸ் வச்சுருக்காங்க.
They have a frog.
செல்ல குட்டி Tattoo.
Look, it looks like they got a frog. Frog, fly. Nope. What?
Wow, காட்டுங்க, கை காட்டுங்க.
Or inflatable, or even a tattoo, don't worry. There's time.
Wow, Lisa,
Thank you so much.
thank you. அவளே ஒரு டேட்டூ எடுத்து கொடுத்து போட சொல்லி கேட்டிருக்கா.
செம்ம டாட்டோ உமன் ஆயிடுவா போல.
சம்ம காட்டு. ஓ my God, அழகா போட்டிருக்க. ரெண்டு பல்லி, ஒரு பல்லி, ரெண்டு தவளை. மேடம் வந்து டேட்டு தெரியுமே ஸ்லீவ் வேற ஏத்தி ஏத்தி விட்டுக்கிறாங்க. வா வா, என்ன வா, அடுத்து போலாம், ஃபிஷிங் பண்ணலாம்.
சைட்ல இல்லையே, வாங்கிட்டு வந்தோம்.
கிட்ஸுக்கு ஆக்டிவிட்டி. ஏய் ஏடி, பெரிய பிள்ளைங்க நடுவில் பல்லி மாதிரி நிக்குது ஒண்ணு. ஏ
Bounce, bounce, bounce. Nice.
நிறைய வச்சிருக்காங்க குட்டி பசங்களுக்கு.
இருக்காங்க. நம்மளுக்கு அனுப்பிட்டு இருக்கா?
ஆ இல்ல இல்ல, யாரும் வச்சிருக்காங்க. அந்த பக்கம் குடுக்குறாங்க போல இருக்கு.
கொடுக்குறாங்க, போட்டிருந்தாங்க, கொடுக்குறாங்க.
ஆ இங்க நிறைய வச்சிருக்காங்க. அங்க இன்னும் டேட்டூஸ், ஃபிஷிங்லாம் வச்சிருக்காங்க.
அப்படி சில்லுன்னு இருக்கு போலடா, சில்லுன்னு இருக்கு போல.
டன்னா? Okay okay. Put your shoes, put your shoes.
ரொம்ப சில்லுன்னு தான் இருக்கும் போல.
ஆமா, சில்லு உள்ள சில்லுன்னு இருக்கா? சில் கூலா? ஓகே. எப்படி தங்கம் இருந்தது? எப்படி இருந்தது? ஜாலியா இருந்ததா? ஓகே, முடிச்சாச்சு. டென் தேர்ட்டிக்கு வந்தோமா, இப்போ டுவெல் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் நிறைய இருந்தது. ஏன்னா குளிர் தாங்க முடியல சுத்தமாக. ஸோ அடுத்து கோயிலில் சாப்பிட போலாமா? ஓகே தங்க. சரி, சப்ஸ்கிரைப் சொல்லு. நீ சொல்லு, சப்ஸ்கிரைப் சொல்லு for more videos.
Good.
Bye. Ah,
Bye bye.
Thank you so much.
thank you, bye. திருப்பி சொல்லு, சப்ஸ்கிரைப். திருப்பி சொல்கிறேன். இல்லை, ஒரு வாட்டி தான் சொல்லுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Saro Story subscribe பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. More videos every week.